லெனின் வேத வசனத்தை குறை சொல்கிற பேரில் தன்னைத்தானே முட்டாள்னு நிரூபித்த தருணம் தான் இது. 2 தீமோத்தேயு 3:16 வசனம் வேதாகமே பொய் நிரூபிச்சுட்டான். அப்படியா? வாங்க பார்க்கலாம் இவர் சொல்கிற குற்றச்சாட்டை.
பைபிள் என்பது பல பிழைகளும் பொய்களும் புராண கதைகளும் நிறைந்த புத்தகம். இதை சுட்டிக்காட்டி நான் பேசும்போது பல கிறிஸ்தவர்கள் என்னை கண்டிச்சு என்ன சொல்றாங்கன்னா, பைபிள் கடவுளால் அருளப்பட்ட புத்தகம், அதுல பிழைகளோ பொய்களோ கிடையாது, அதில் உள்ள அனைத்து வார்த்தைகளும் தேவ ஆவியினால் அருளப்பட்டவை அப்படிங்கிறாங்க. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது அப்படின்னு பவுல் சொல்றார் இல்லையா? அவர் அப்படி சொல்லும்போது எதை அவர் வேத வாக்கியம்னு சொல்றார்? அவங்க அன்னைக்கு எதை வேத வாக்கியம்னு நம்புனாங்களோ அதைத்தான் அவர் வேத வாக்கியம்னு சொல்றார். எதை அவங்க அன்னைக்கு வேத வாக்கியம் நம்புனாங்க? அன்னைக்கு புதிய ஏற்பாடு கிடையாது, நியூ டெஸ்டமெண்ட். அப்படின்னா பழைய ஏற்பாட்டை தான் அவங்க வேத வாக்கியம் அப்படின்னு நம்பியிருந்திருக்கிறாங்க.
வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவினாலே அருளப்பட்டிருக்கு. ரைட். இங்கே பவுல் எந்த வேத வாக்கியங்களை குறிப்பிடுறாரு? பழைய ஏற்பாடு. ரைட், கரெக்ட் தான். ஆனால் இங்கே தான் மக்களை அப்படியே மேனிப்புலேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு லெனின்.
இப்போ பிரச்சனை என்னன்னா, அன்னைக்கு அவங்க எதை பழைய ஏற்பாடுன்னு கருதுனாங்களோ அதில் உள்ள பல புத்தகங்களை கடவுளால் அருளப்பட்ட புத்தகங்கள் அல்ல அப்படின்னு புராட்டஸ்டன்ட் சபை ஒதுக்கி தள்ளிடுச்சு. அதையெல்லாம் தள்ளுபடி ஆகமங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது எவ்வளவு வேடிக்கை இருக்கு பத்தி.
இந்த கருத்து முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. பவுல் இங்கு குறிப்பிட்ட வேத வாக்கியங்களின் பெயர் LXX, அதாவது ரோமன் லெட்டர்ஸ்ல 70. அதாவது கிறிஸ்துவுக்கு முன் 285வது ஆண்டு 70-லிருந்து 72 யூத வேத அறிஞர்களால் கிரேக்கத்திற்கு மொழிபெயர்க்கப்பட்ட வேத வாக்கியங்கள் தான் இது. இதைத்தான் பவுல் காலத்தில் வாழ்ந்த கிரேக்க யூதர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இது அப்படியே எபிரேய யூதர்கள் பயன்படுத்திய, குறிப்பா இயேசு கிறிஸ்து பயன்படுத்திய அதே வாக்கியங்கள், அதே வேத எழுத்துக்கள் தான் இது. இதனுடைய பெயர் புரோட்டோ மெசோரெட்டிக், அதாவது PMTன்னு சொல்லுவாங்க. இந்த LXX தான் 2 தீமோத்தேயுல பவுல் வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ வார்த்தையினால் அருளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம்.
இதை நான் ரொம்ப ஈஸியாக சொல்கிறேன். வேதாகமத்தின் வரலாறு கிமு 14வது நூற்றாண்டு மோசே முதல் 5 புத்தகங்களை எழுதுறாரு. அதன் பின் ஒன்றன் பின் ஒன்றாக எல்லா புஸ்தகங்களும் வரக்கூடிய ஆண்டுகளில் எழுதப்பட்டது. இவ்வாறாக 39 புத்தகங்களும் எழுதப்பட்டது. கிறிஸ்துவுக்கு முன் 285வது ஆண்டு மோசே எழுதிய முதல் 5 எபிரேய புத்தகங்கள் 70 யூத அறிஞர்களால் மொழிபெயர்க்கப்பட்டது கிரேக்கத்திற்கு. அப்படியே 85 வருஷத்திற்கு அப்புறம் கிமு 200வது ஆண்டு மித்த 34 புத்தகங்களும் மொழிபெயர்க்கப்பட்டது. இது LXX expanded version சொல்கிறாங்க. இந்த LXX expanded வெர்ஷனை தான் இயேசு கிறிஸ்து பவுல் காலத்தில் வாழ்ந்த மக்கள் எல்லாருமே யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. கிரேக்கத்திற்கு மொழிபெயர்க்கப்பட்ட எபிரேய பழைய ஏற்பாடு தான். அதில் தள்ளுபடி புத்தகங்கள் இல்லை.
திரும்பவும் சொல்றேன், நல்லா கவனிங்க. யூதர்களுக்குன்னு ஒரு பைபிள் இருக்கு.
அந்த பைபிளை அவங்க ஒரு அதிகாரப்பூர்வமான புத்தக தொகுப்பாக முதலாம் நூற்றாண்டு வரை உருவாக்கல. ஆனால் அதுக்கு முன்னாலேயே அதையெல்லாம் கிரேக்க மொழியில் மொழிபெயர்த்து கிரேக்க மொழி பேசும் யூதர்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த கிரேக்க மொழிபெயர்ப்புக்கு பெயர் செப்டுவஜின்ட்.
அடுத்த ஒரு தவறான போதனை, இந்த செப்டுவஜின் எபிரேயம் தெரியாதவர்களுக்காக, புறஜாதிகளுக்காக முதலாம் நூற்றாண்டு எழுதப்படலை ப்ரோ. கம்ப்ளீட் செப்டுவஜின் 4வது நூற்றாண்டு தான் தொகுக்கப்பட்டது. எபிரேய யூதர்களுக்கு ஒரே புத்தகமாக இல்லை, ரைட்டு தான். அவங்க புரோட்டோ மேசோரட்டிக் டெக்ஸ்ட் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே போல் கிரேக்க யூதர்களுக்கு ஒரே புத்தகமாக இல்லை, அவங்களும் LXX translations தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
இப்போதான் வேடிக்கை இருக்கு. இந்த தள்ளுபடி ஆகமங்கள் அடங்கிய யூத மொழி பைபிளுக்கு முரணான கருத்துக்களை உள்ளடக்கிய செப்டுவஜின்ட் என்கின்ற புத்தகத்தை தேவனால் அருளப்பட்ட புத்தகமாக புதிய ஏற்பாட்டு ஆசிரியர்கள் கருதியிருக்கிறாங்க. அதுலேயும் முக்கியமாக புதிய ஏற்பாட்டு ஆசிரியர்கள் இயேசுவை குறித்து பழைய ஏற்பாட்டில் தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டிருப்பதாக மேற்கோள் காட்டும்போது அவங்க இந்த பிழையுள்ள செப்டுவஜின்ட் என்கிற நூலை பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஏன்னா யூதர்களுடைய ஒரிஜினலான எபிரேய மொழி பைபிள் இருக்கு இல்லையா, அதில் இவங்களுடைய கோட்பாடுக்கு ஏற்ற விதத்தில் வசனங்கள் இல்லை. அதனால அவங்கள பொறுத்தளவு செப்டுவஜின்ட் என்பது வேத வாக்கியம், அது தேவ ஆவியினால் அருளப்பட்டது.
என்னது? முதலாம் நூற்றாண்டுல அனைத்து புதிய ஏற்பாடு ஆசிரியர்களும் மரித்து விட்டார்கள். இந்த செப்டுவாஜின் 4வது நூற்றாண்டுல தான் தொகுக்கப்பட்டது. அது எப்படி முதலாம் நூற்றாண்டுல மரித்து போனவங்க 4வது நூற்றாண்டுல தொகுக்கப்பட்ட செப்டுவாஜின்ல உள்ள வார்த்தைகள் கடவுளுடைய வார்த்தைகள்னு சொல்ல முடியும்? ஏன் ப்ரோ, ஏன் புதிய ஏற்பாடு ஆசிரியர்கள் மேல உங்களுக்கு இவ்வளோ வன்மம்?
இப்போ இந்த செப்டுவஜின்ட் என்கின்ற கிரேக்க மொழிபெயர்ப்பிலே உள்ள வார்த்தைகள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டவை, தேவனால் தரப்பட்டவை அப்படின்னு ஆரம்ப காலத்தில் இவங்களுக்கு நம்பிக்கை இருந்திருக்கு. பவுலுக்கும் இருந்திருக்கு, புதிய ஏற்பாட்டை எழுதிய மற்ற ஆசிரியர்களுக்கு இருந்திருக்கு, ஆதி கிறிஸ்தவ சபையின் தலைவர்களுக்கு இருந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்தில் வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டதுன்னு பவுல் எழுதும்போது இந்த செப்டுவஜின்ட் என்கின்ற புத்தகத்திலிருந்து தள்ளுபடி ஆகமங்களையும் சேர்த்து தான் வேத வாக்கியங்கள்னு சொல்றார். ஆனால் இன்னைக்கு புராட்டஸ்டன்ட் சபையினர் அந்த தள்ளுபடி ஆகமங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் தேவாவியினால் அருளப்பட்டவை அல்ல அப்படின்னு.
அட ப்ரோ, நாங்கள்லாம் இதை ஒதுக்கவே இல்லை. நாங்கள் ஏர்லி புரோட்டோ மேசோரட்டிக் டெக்ஸ்ட் யூஸ் பண்ணுறோம், யூதர்கள் பயன்படுத்தினதை. இடையில அந்த சர்ச் ஃபாதர்ஸ் எல்லாம் சேர்த்ததை தான் நாங்கள் வேண்டான்னு சொல்லியிருக்கோம். சும்மா தப்பு தப்பாக வந்து உளரக்கூடாது.
இன்னைக்கு கிறிஸ்தவங்க எதை தேவனால் அருளப்பட்ட புத்தகங்கள் அல்லன்னு ஒதுக்கி தள்ளி இருக்கிறாங்களோ அதை வேத வாக்கியம் அப்படின்னு, அது தேவாவினால் அருளப்பட்டது அப்படின்னு பவுல் சொல்றார். அப்படின்னா பவுலுக்கே எது வேத வாக்கியம்னு தெரியல.
ஷபா, தற்கூரி மாதிரி பேசக்கூடாது. இந்த செப்டுவஜின் புத்தகத்தில் தள்ளுபடி ஆகமங்களை 4வது நூற்றாண்டில் தான் இணைச்சாங்க. அதனால அதற்கு முன்னாடி வர அந்த LXX translation, அதாவது செப்டுவஜின் கரைப்படாம தான் இருந்துச்சு.
பவுலுக்கு எல்லாமே தெரிஞ்சுதான் அந்த காலத்திலே எந்த கலப்படமும் இல்லாத LXX translation, அதாவது டைரக்ட் ஹீப்ரு டிரான்ஸ்லேஷனில் உள்ள கிரீக் டெக்ஸ்ட்டை தான் கோட் பண்ணியிருக்காரு. தவிர 4வது நூற்றாண்டில் தள்ளுபடி புத்தகங்கள்லாம் சேர்த்து தொகுக்கப்பட்ட செப்டுவஜின்ட்ட பவுல் இங்கே கோட் பண்ணவே இல்லை. பவுல் 67வது ஆண்டு நீரோ மன்னனால தலை துண்டிக்கப்பட்டு அவர் கொல்லப்படுறாரு. இது வந்து முதலாவது நூற்றாண்டு. முதலாவது நூற்றாண்டில் மரித்த ஒருவர் 4வது நூற்றாண்டு முழுமையாக தொகுக்கப்பட்ட செப்டுவஜின்ட்ல இருந்து எப்படி கோட் பண்ண முடியும்? சும்மா பைபிள் கட்டுக்கதை, கடவுள் வந்து போலி அப்படின்னு சொல்லிட்டு வேதாகமத்தை அரைகுறையாக படிச்சுட்டு வந்து சொல்கிறத விட வேதாகமத்தை நல்லா படிச்சுட்டு வைக்கிற குற்றச்சாட்டுகளை தெளிவாக ஞானத்தோட ஆதாரத்தோட வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதனால் பிரியமான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்றாரு மத்தேயு 24:24, ஏனெனில் கள்ள கிறிஸ்துகளும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வசனம் இருக்குது. அதே போல பலவிதமான செய்கைகளின் மூலமாக நம்மளை வஞ்சிப்பார்கள் கடைசி காலத்துல. இது கடைசி காலம். எனவே இந்த மாதிரி போதனைகளுக்கு நம் செவியை சாய்த்து போயிடாம வேத வசனத்தை நம்ம மேலும் ஆராய்ஞ்சோம் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் கண்டிப்பா நமக்கு தெளிவுபடுத்துவார், நமக்கு விடைகளை கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் ஏசாயா 40:8 புல் உலர்ந்து பூ உதிரும், நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும். தேவ வசனம் என்றென்றைக்கும் இருக்கும். இதே மாதிரி 1000 பேர் வந்தாலும் இந்த வசனம் அழியாது. அதனால் நாம் எதற்கும் அஞ்சி கலங்கிட வேண்டாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவன் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.